தேவாரம் நொடித்தான் மலை திருப்பதிகம். தானெனை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நானென பாடலந்தோ நாயேனேனை பொருள்படுத்து வானெனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. தானெனை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நானென பாடலந்தோ நாயேனேனை பொருட்படுத்து வானெனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை அடியேனொடு மீள கொல்லோ ஊனை உயிர் வெருட்டி ஒளியானை நினைந்திருந்தேன். வானை மதித்தமரர் வலம் செய்தென்னை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை அடியேனோடு மீள கொல்லோ ஊனை உயிர் வெருட்டி ஒளியானை ஒளித்திருந்தேன். வானை மதித்தமரர் வலம் செய்தெனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களாற்றும் உரிசேயும் தொண்டனென்னை அந்தர மால் விசும்பில் அழகானை அருள் புரிந்து துந்தரமோ நெஞ்சமோ நொடித்தான் மலை உத்தமனே.
மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டனினை மந்தர மால்விசும்பில் அழகானை அருள் புரிந்த தொந்தரமோ நெஞ்சமோ நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார்கள் வல்வினை பட்டு ஆழ முகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார்த்தங்கள் வல்வினை பட்டு ஆழ முகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகிற் பிறந்து நுமை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ள யானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகிற் பிறந்து நும்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளை யானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்றினின்று அலர் கொண்டடி சேர்வரியா வஞ்சனை என் மனமே வைகி வானன நாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வெஞ்சின ஆணை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
அஞ்சினை ஒன்றினின்று அலர் கொண்டடி சேர்வரியா வஞ்சனை என் மனமே வைகி வாணன நாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரம் அல்லதொரு விஞ்சின ஆணை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. நிலை கெட விண்ணதிர நிலமெங்கும் அதிர்ந்தசைய மலையிடை யானை ஏறி வழியே வருவேன் எதிரே. அலைக்கடலால் அரையன் அலர் கொண்டு முன் வந்திறைஞ்ச உலையனை யாதவண்ணம் நொடித்தான் மலை உத்தமனே. நிலை கெட விண்ணதிர நிலமெங்கும் அதிர்ந்தசைய மலையிடை யானை ஏறி வழியே வருவேன் எதிரே. அலைக்கடலால் அரையன் அலர் கொண்டு முன் வந்திறைஞ்ச உலையனை யாதவண்ணம் நொடித்தான் மலை உத்தமனே. அறவொளி ஆகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி விண்ணா வந்தெதிர் திசைப்ப வரமலி வாணன் வந்து வழி தந்தென கேறுவதோ சிரமலி யானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அறவொளி ஆகமங்கள் அறிவார் அறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி விண்ணெல்லாம் வந்தெதிர் திசைப்ப வரமலி வாணன் வந்து வழி தந்தென கேறுவதோ சிரமலி யானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர் கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவனாரெனயம் பெருமான் நந்தமர் ஊரன் நின்றான் நொடித்தான் மலை உத்தமனே.
இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம். இந்திரன் மால் பிரம்மன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர் கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவன் நாரணயம் பெருமான். மந்திர மாமுனிவர் இவன் ஆரணயம் பெருமான் நம் தமர் ஊரென்றான் நொடித்தான் மலை உத்தமனே. நந்தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊழி தோரூழி முற்றும் உயர் பொன்னடித்தான் மலையை. ஊழி தோரோழி முற்றும் உயர் பொன்னடித்தான் மலையை சூழிசையின் கரும்பின் சுவை நாவல ஊரன் சொன்ன. சூழிசையின் கரும்பின் சுவை நாவல ஊரன் சொன்ன ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும். ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழிக்கடல் அறையா அஞ்சை அப்பர் கருவிப்பதே. ஆழிக்கடல் அறையா அஞ்சை அப்பர் கருவிப்பதே. ஊழிதோரூழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலையை சூழின் இசை கரும்பின் சுவை நாவல் ஊரன் சொன்ன ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறையா அஞ்சை அப்பர் கருவிப்பதே. திருச்சிற்றம்பலம்.